Welcome to our channel AMMA SAMAYAL AROGYAM. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து உருளைக்கிழங்கும் ப்ராக்கலியும் வந்து சைட் டிஷ் ஃபார் சப்பாத்தி. இங்கே வந்து ரெண்டு வெங்காயம், ப்ளீஸ் don't shout ராஜா. ரெண்டு வெங்காயம் வந்து மிக்சியில் ரொம்ப மசியாக அரைக்காமல் கொஞ்சம் முன்னாடி எடுத்துடணும். அதே மாதிரி தக்காளி, ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம் ரொம்ப மசியாக அரைக்காமல் அதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வதக்கிடணும். அதே மாதிரி ரெண்டு தக்காளி அரைச்சிட்டு அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் சாப் பண்ணிட்டு போட்டுடணும். இஞ்சி பூண்டு இதை வந்து சாப் பண்ணி போட்டுடணும். இதில் வந்து நான் வந்து ஒரே ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு தாளிச்சிருக்கேன். தாளிச்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ அதில் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு கடைசியாக Broccoli போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இது வந்து அவங்கவுங்க எவ்வளோ செய்கிறோமோ அந்த அளவுக்கு போட்டுடணும். குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன் நான். இது போட்டுட்டு கரம் மசாலா நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அது 3/4 டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு எடுத்துட வேண்டியது தான். இது பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மெத்தட், நான் சொன்ன மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் முடிஞ்சிடுச்சு. இதுக்கு முன்னாடி எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன் சப்பாத்திக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.